அப்பா கேட்குறாரு, இது என்னடா கேள்வி, பீமா தாண்டா அப்படின்னு சொல்றாரு. சரியா வரலல்ல, திருப்பி. மகன், அப்பா சாப்பாட்டுல கெட்டிக்காரன் யாரு, ராமனா பீமனா? அப்பா சொல்றாரு, இது என்னடா கேள்வி, பீமன் தான். மகன் சொல்றான், அப்படின்னா நல்லா சாப்பிடறவனை பத்தி எல்லோரும் ஏன் சாப்பாட்டு பீமன்னு சொல்லாம சாப்பாட்டு ராமன்னு சொல்றாங்க? இதான் பழி, ஒருவரிடம் பாவம் ஒருவரிடம் சொல்றாங்களோ? ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஒருத்தன் சொல்றான், என் மனைவி ஒரு தேவதை. மற்றவன் சொல்றான், நீ அதிர்ஷ்டசாலி செய்பவன், என் மனைவி இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார், ஏன் உயிரை எடுக்கிறா? ஒருத்தன் சொல்றான், என் மனைவி ஒரு தேவதை. மற்றவன் சொல்றான், நீ அதிர்ஷ்டம் செஞ்சவன், என் மனைவி இன்னும் உயிரோட இருந்து என் உயிரை எடுக்கிறா அப்படின்னு சொல்றாரு. ஒருத்தர் வந்து கடைக்கார்ட்ட கேட்குறாரு, உங்க கடையில வேலை பண்ணிட்டு இருந்த எனக்கு தெரிஞ்ச பிரேமலான்ற பொண்ணு, அதை பார்க்கணும்னு சொல்றாரு. கடைக்காரர் சொல்றாரு, அந்த பொண்ணு டெலிவரிக்கு போயிருக்குது அப்படின்னு. அதுக்கு அந்த பையன் கேட்குறான், என்ன சொல்றீங்க நீங்க, இந்த பொண்ணு இன்னும் கல்யாணமே ஆகலையே அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்குறாரு. கடைக்காரர் சொல்றாரு, அந்த பெண்ணு நம்ம கடையில இருக்கிற சாமான்களை கஸ்டமர் கிட்ட கொண்டு போய் டெலிவரி பண்றதுக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்ல வந்தேன், நீங்க வேற தப்பு தப்பா எடுத்துட்டு சண்டைக்கு வராதீங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி இருக்கு?
ஒருத்தவங்க கேட்குறாங்க, உங்க வீட்டுல நகை காணா போச்சுன்னு சொன்னீங்களே, கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா சொல்லுது, கண்டுபிடிச்சிட்டேனே அப்படிங்குது. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் அம்மா, எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்டாங்க அந்த அம்மா. அதுக்கு அந்த இன்னொரு அம்மா சொல்லுது, அதுவா, நான் பீரோவை திறந்து பார்க்கும்போது வச்சிருந்த நகையதையும் காணோம், அப்பதான் நகையெல்லாம் காணோன்றதே கண்டுபிடிச்சேன்னு சொல்லுது. எப்படி பாருங்க. அப்பா வந்து பையனை வந்து திருத்துறதுக்காக ஒரு ஐடியா பண்ணி சொல்றாரு. எப்படின்னு கேளுங்க. நம்ம லைவ்ல அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்ற இந்த காமெடி பிடிக்குதான்னு கேளுங்க. தன் மகனுக்கு குடி எவ்வளவு கெடுதல்னு விளக்க ஒரு கிளாஸ்ல தண்ணீரையும் இன்னொரு கிளாஸ்ல ஆல்கஹாலையும் நிரப்பி ஒவ்வொரு கிளாஸ்லயும் ஒரு புழுவை போட்டார். தண்ணியில போட்ட புழு உயிரோட இருந்துச்சு. ஆல்கஹாலை போட்ட புழு வந்து கொஞ்ச நேரத்துல செத்து போயிடுச்சு. இப்ப அப்பா வந்து அந்த பையன்கிட்ட கேட்கறாரு, இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பையன் சொல்றான், ஆல்கஹால் சாப்பிட்டுட்டு வயிற்றுல இருக்கிற புழு பூச்சி எல்லாம் செத்து போயிடும், அதனால நான் குடிக்கிறேன்ப்பா, இது நல்ல ஐடியாப்பா, எனக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சது தேங்க்யூப்பா அப்படிங்கிறான். இந்த காலத்து பசங்களை திருத்த முடியுமாங்க? இப்படித்தான் இருப்பாங்க.